சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். தனா வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ண சொல்கிறாங்க. கதிர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. தனா, இப்போ நீ செய்கிறது எல்லாம் சரின்னு தோணுமா? ஆனால் அது எல்லாம் தப்புங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அதுக்குள்ளே நீ எல்லாம் எனக்கிட்ட எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, என் மூஞ்சில் கூட நீ முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக தனா மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. புவனேஸ்வரி இங்கே கன்னத்தில் பலார் பலாருன்னு அடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. ஜானகி, டேய் தனா எங்கடா? என் பக்கத்தில் நிற்க சொன்னா தனா வந்து நிற்பாளா? வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லும்போது கதிர் மன்னிச்சிட்றா, இப்போதைக்கு அவளுக்கு எதுவுமே வந்து புரியாமல் இருக்கும். இப்போ கார்த்தியை வந்து அவள் எந்த அளவுக்கு நேசிக்கிறாளோ ஃப்யூச்சரில் உன்னையும் வந்து நேசிப்பா, அது எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு என்ன கவலையாக இருக்குன்னா, கார்த்தி வந்து நல்லவன் நினச்சி தனா வந்து பேசிகிட்டு இருக்கா, அது கூட எனக்கு கவலை இல்லை. கார்த்தி தப்பானவன் தெரிஞ்சதுக்கப்புறம் தனா எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாது, அதுதான் எனக்கு அவசியம். தனாவை பத்திரமா பார்த்துக்கங்க, நிச்சயம் உன் மனசுக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியாக வாழ்வீங்கடா. அத்தை, அவள் போய் வீட்டில் போய் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லிட போகிறா, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுங்கிற மாதிரி கதிர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்களாவது மாமா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லலாம்ல. ஆமாண்டா, ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் எல்லா உண்மையும் சொல்ல தான் போகிறேன். நிச்சயம் உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையும் நான் வந்து சரி செய்ய போகிறேன்டா. ஏன்னா புவனேஸ்வரி வந்து ஆட்டத்தை இனிமேட்டு எப்படி வேணாலும் ஆரம்பிப்பா, எனக்கு எந்த உண்மையும் தெரியாதுன்னு நினச்சி அவன் என்னமோ நல்லது செய்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறா. இனிமேட்டு அவளோட ஆட்டத்தை வந்து அவள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஆரம்பிக்க போகிறேன். ரெண்டு பேரும் வந்து பத்திரமா வந்து வீட்டுக்கு வந்துடுங்க, ஒரு நல்ல நாள் பார்த்து. அத்தை இப்பயே என்ன கூட்டிகிட்டு போனால் என்ன, இப்போ கூட்டிகிட்டு போனால் சரி வராதுங்கிற மாதிரி மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பெரியம்மா முதல்ல நீங்கள் வீட்டுக்கு போங்க, தனா ஏதாவது வந்து உளறி வைக்க போகிறா அப்படின்னு சொல்லும்போது தனா வேக வேகமாக வராங்க. அப்பன்னு பார்த்து ஜானகி வந்து பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க. தனா வந்துட்டாங்கிற மாதிரி எல்லாட்டையும் வந்து சொல்லும்போது வந்து எங்கடி போன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பாட்டிலேருந்து பார்வதியிலேருந்து எல்லோரும் கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து நானா புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி அம்மனை வந்து பார்த்துக்கிட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன செய்யறதுனே தெரியாமல் அப்படின்னு நம்ம ஜானகி அம்மா வந்து சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க. உடனே கையை பிடிச்சி அமுக்குறாங்க அந்த இடத்துல தனாவை. உடனே இதை வந்து பார்வதி மட்டும் நோட் பண்ணுறாங்க. அண்ணி வேறு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பார்வதி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை அண்ணி வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்கன்னு பார்வதி வந்து கரெக்டாக வந்து யூகிக்கிறாங்க. என்ன பண்ணி வச்சுருக்கான்னு தெரியலையே இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். ஒரு பக்கம் தனாவை கூட்டிகிட்டு வேக வேகமாக வந்து தனியாக போகிறாங்க ஜானகி அந்த இடத்துல. அண்ணா கதிர் என்னடா பண்ண போகிற? கதிரை நான் மாயாவை என்ன பண்ண போகிறேன்னு சுத்தமாக வந்து தெரியலை. ரெண்டு பேரையும் இந்த வீட்டில் மட்டும் சேர்க்கக்கூடாதுங்கிற விஷயத்தில் மட்டும் நான் தெள்ள தெளிவாக இருக்கேன். முதல்ல எல்லாரும் அமைதியாக இருக்கீங்களா? இப்போ கதிர் மாயா பஞ்சாயத்தெல்லாம் இப்போ ஒரு பெரிய விஷயமே கிடையாது, அதெல்லாம் ஜஸ்ட் லைக் தட்டுங்கிற மாதிரி சரி செஞ்சிடலாம். ஆனால் இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியது மணியை தான். பத்மா நீ போய் மணியை போய் பார்க்க வேண்டிய வேலையை பாருன்னொன்னே சீனுவும் பத்மாவும் அப்படியே மணியை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களேம்மா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல பத்மா. ஒரு பக்கம் ஜானகி வந்து தனாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ மாட்டுக்கு எல்லா உண்மையும் வந்து சொல்ல போகிற. ஆமாம், எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. கதிர் என்னமோ நல்லவன் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நீ கதிருக்கெலாம் வந்து சப்போர்ட் பண்ணாதம்மா. என்னம்மா நினச்சிட்டு இருக்க? எனக்கு வேணால் முடிவு எடுத்ததெல்லாம் தப்பாக இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக வந்து கார்த்தி தான் என் கழுத்தில் தாலி கட்டணும்னு நான் இன்னமும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தனா அவளை தான் சொல்லுவேன்னு சொல்லி கை தூக்கி அடிக்க வராங்க. நான் என்னம்மா தப்பு பண்ணேன், என்ன அடிக்க வர? சரிம்மா நீ என்ன அடி, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி தனா வந்து எந்த உண்மையும் தெரியாதனால அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. தனா, நான் சொல்லக்கூடாதுன்னு இல்லை, உனக்கு தெரிய வேணான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மா வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்னம்மா கொஞ்சம் விட்டா கதிர் தான் என் வாழ்க்கையை வந்து காப்பாத்தினா, கார்த்தி வந்து என் கழுத்தில் தாலி கட்டியிருந்தா என் வாழ்க்கையே தலைகீழ ஆயிருக்குங்கிற மாதிரி நீ சொல்ல வரியாமா அப்படின்னு சொல்லி தனா வந்து கேட்குறாங்க. ஆமான்னு சொன்னால் இவளுக்கு புரியாது. இப்போதைக்கு கதிரை பற்றி எதுவும் பேச வேணாம். நாளடைவில் இவ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கார்த்தியை மறக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உண்டு. கார்த்தியும் புவனேஸ்வரியும் சேர்ந்து உன் வாழ்க்கையிலேயே வந்து சதி திட்டம் போட்டிருக்காங்கன்னு சொன்னால் இவ நம்ப மாட்டா. இதுவே ஒரு அட்வான்டேஜாக வச்சு அவங்க ஏதாவது கேம் விளாடுவாங்க. இப்போதைக்கு இவளுக்கு தெரியாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப இக்கு வச்சு சொல்கிறாங்க. இப்போ உனக்கு நடந்த விஷயம் நல்லதுக்காக தான், மற்றபடி நீ தெரிஞ்சிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக தெரிஞ்சுப்ப, சரியா? தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதானே அந்த இடத்துல வந்து அருமையாக வந்து பேசுகிறாங்க நம்ம ஜானகியம்மா. சரிம்மா அதுவும் தான் பார்ப்போம், நீ அப்படி கதிர் மேலே என்ன நம்பிக்கை வச்சுருக்கேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை.